இந்த ஜனநாயகன் விழாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பார்வையாளர் கூட வெளியில் போகவே இல்லை. இத்தனைக்கும் ஒரு நாலு மணி, மூன்றரை மணி, நாலு மணிக்கு அந்த விழா தொடங்குறாங்க. விழா முடியும் போது பார்த்தீங்கன்னா நள்ளிரவு ஒரு ஒன்னே கால் ஒன்றரை ஆயிடுச்சு. மொத்த நேரம் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அவங்க உட்கார்ந்த இடத்துல ஆடா ஆடாமல் அசையாமல் அப்படியே உட்காந்துருந்தாங்க. இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுத்த விஷயம்தான்.
சார், அடுத்ததா டேரக்டர் ஹெச் வினோத் பேசுனது, ரீமேக் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க, கிடைக்கிற கேப்ல யூஸ் பண்ணிக்க நினைக்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்கும் நான் சொல்ல விரும்புறது இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தளபதியோட ஒரு படம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு.
இல்லை, அதான் அவர் அப்படி பேசினதை வைத்து எல்லாரும் என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா, இவர் சிவகார்த்திகேயனை தாக்கிட்டாரு, என்ன பராசக்தி படத்தை தாக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்களை எல்லாம் வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அவர் அந்த அர்த்தத்தில் சொல்லலை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்னென்னா, ஸோ அவர்களுக்கான பதிலடி தான் இந்த பதில். நீங்கள் அப்படியெல்லாம் நினச்சிடாதீங்க, அதை தாண்டி இதுக்குள்ளார இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா, இது பாலகிருஷ்ணா நடித்த பகவந்த் கேசரியுடைய ரீமேக்காக இருந்தாலும் அப்படியே கலர் ஜெராக்ஸ் மாதிரி இந்த படத்தை எடுக்கலை. இவங்க பார்த்தீங்கன்னா நிறைய ஒர்க் பண்ணி நிறைய பார்த்தீங்கன்னா மாற்றிருக்காங்க. படத்தினுடைய ஓப்பனிங்காக இருக்கட்டும், அந்த இன்டர்வல் லீடாக இருக்கட்டும், ப்ரீ கிளைமாக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே மாற்றிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே நீங்களே யோசிச்சு பாருங்கள், கடந்த காலங்களில் ஹெச் வினோத் பேசி யாராவது கேட்டிருக்காங்களா? அவர் எந்த கான்ட்ரவர்சிக்குள்ளேயும் போக மாட்டார், அவர் இருக்கிற இடமே தெரியாது, அப்படி ஒரு கேரக்டரு. எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா இப்போ மற்ற இயக்குனர்கள் மாதிரி, இப்போ லோகேஷ் மாதிரியோ அட்லி மாதிரியோ நெல்சன் மாதிரியோ ஒரு நடிகரின் ரசிகராக தன்னை அடையாளம் காட்டிக்காத இயக்குனர் வந்து ஹெச் வினோத். அவர் அஜித் படத்தையும் இயக்கியிருக்காரு, விஜய் படத்தையும் இயக்கியிருக்காரு. ஆனால் நான் விஜய் ரசிகர் அஜித் ரசிகர்னு அவர் எங்கேயுமே சொன்னதில்லை. ஒரு இயக்குனராக அவர் ஒரு படத்தை எடுத்து கொடுப்பார். அதனால ஒரு விஜய் ரசிகராக இவர் சிவகார்த்திகேயனுக்கு பதிலடி கொடுத்துட்டாரு அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா அது தவறு.